Sathyamangalam அடுத்த தாளவாடி மலைப்பகுதியில் பலத்த சூறைக்காற்றுடன் பெய்த மழையால் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் முறிந்து சேதமடைந்தன. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணனிடம் கேட்கலாம். சரவணன், விவரங்கள்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்துள்ள தாளவாடி மலைப்பகுதியில் கடும் வெயில் வாட்டி வந்த நிலையில் இன்று மா மதியம் சுமார் இரண்டு முப்பது மணிக்கு மேல் மழை பெய்ய துவங்கியது. தாளவாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. குறிப்பாக தாளவாடி, கும்டாபுரம், மரூர் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த சூறைக்காற்றுடன் மழை பெய்தது. அந்த பலத்த சூறைக்காற்று வீசியதில் அப்பகுதியில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் முறிந்து சேதமடைந்துள்ளன. அறுவடைக்கு சில நாட்களே இருந்த நிலையில் இந்த மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் பலத்த சூறைக்காற்றால் முறிந்து சேதமடைந்ததால் பல லட்சம் ரூபாய் நஷ்டம் அடைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் தலமலை அப்பகுதியை ஒட்டியுள்ள மூன்று கிராமங்களில் பலத்த மழை பெய்தது. அப்பகுதிகளிலும் வாழை காட் வாழை மரங்கள் ஏராளமான ஏராளமான வாழை மரங்கள் முறிந்து சேதமாகின. சேதமடைந்த வாழை மரங்களுக்கு தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் தாளவாடி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.